வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டு பலன்கள் ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள். இந்த புத்தாண்டிற்கு தனியான பலன்கள் ஆண்டு புதிதாக பிறப்பதனால் நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். ஜோதிடத்தில் ஏதாவது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு இருக்கிறோம். ஆனால் யதார்த்தத்தை தெரிந்து கொள்வதற்கும் சில விஷயங்களை நம்ம முன்னேற்பாடாக முடிவு செய்து கொள்வதற்கும் சுதாரிப்பாக இருப்பதற்கும் மட்டுமே ஜோதிடம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஜோதிடத்தை நாம் அணுக வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு அதிகமான கிரக மாற்றங்களை மேஜரான வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி கிரகம், ராகு கேது கிரகங்கள், குரு கிரகம், இந்த அத்தனை கிரகங்களுமே புத்தாண்டு தொடங்கிய மூன்று மாதங்களில் மாற இருக்கிறது. அந்த அடிப்படையில் ரிஷப ராசிக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு விளக்கமாக பார்க்கலாம். இந்த பதிவை நீங்க பொறுமையாக அமைதியான மனநிலையில் கேட்டு இதோட பலன்களை புரிந்து கொண்டு சரியான முறையில் முடிவுகளை எடுத்து தற்காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோடைய ஒரிஜினலான ஒரு குறிக்கோள். கும்பத்திலேயே முதல் மூன்று மாதங்கள் சனி கிரகம் வக்கர நிவர்த்தி அடைந்த பிறகு தொடர இருக்கிறார். அந்த வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பயிற்சி பலன்களை நீங்க சில பல வீடியோஸ்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய சேனலில் கூட நான் கொடுத்திருக்கிறேன். மார்ச் மாதத்திற்கு பிறகுதான் அதிக ஆளுமையுடைய கிரக மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. சனி மாற்றம் முதலில் தொடங்க இருப்பது ரிஷபத்திற்கு நேரடியான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் ரிஷப ராசியுடைய அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் உச்சமடையக்கூடிய பதினொன்றாம் வீடு மீனராசி. ரிஷபத்தின் சுக்கிரன் மீனத்தில் தான் உச்சமடைகிறார். அந்த வீட்டில் சனி கிரகம் வந்து அமரப்போகிறார். அது ரிஷபமாகிய உங்களுக்கு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம். பொதுவாக சனி கிரகத்திற்கு பதினொன்று, மூன்று, ஆறுலாம் ரொம்ப நல்ல நிலை அப்படின்னு சொல்வார்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மைகளும் இருக்கும், கண்டிப்பாக தொல்லையான பலன்களும் எல்லா ராசிகளுக்குமே இருக்கும். அந்த வகையில் நம்ம இதை விளக்கமாக பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் அமர்ந்த சனியாக இவர் இருக்கிறார். நேரடியாக மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நண்பர்களுக்கு சனியுடைய பார்வை ரிஷபத்திற்கு வரப்போகிறது. பொருளாதாரத்திற்கு இது நன்மையான உறுதியான இருநூறு மடங்கு நல்ல பலன்களை கொடுக்கும், சந்தேகமில்லை. ஆனால் ரிஷபத்திற்கு கர்மாதிபதியும் பாதகாதிபதியும் பாக்யாதிபதியும் ஆதிபத்திய ரீதியிலாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சில ஒரு ஹெட் அண்ட் அஜெண்டா போல ஒரு நிலையை சனி வைத்துக் கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே இந்த சனியை நம்ப வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்ல நினைப்பது. ரிஷப ராசி ரிஷப லக்ன நண்பர்கள் உடனே இதற்கு நீங்க பயப்பட வேண்டாம். பொறுமையாக இந்த பதிவை நீங்க முழுவதுமாக கேட்டுட்டு நீங்க புரிந்து கொள்ள முடியும். இந்த சனி கிரகம் நேரடியாக பார்ப்பது முதலில் பாத்தீங்கன்னா சனி பார்வை எப்பொழுதுமே சந்திரனுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அமர்ந்த வீடு ரீதியிலாக தொல்லைகளை கொடுத்து அது சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுத்து மன அழுத்தத்தை கொடுக்கலாம். சோ இது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு சனி கிரகம் பத்தாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்க போகிறார்.
இது பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனாலும் சற்று நீங்க ஆரோக்கியத்தில் இந்த ஆண்டு முழுவதும் அதிக கவனத்தை காட்ட வேண்டிய ஒரு நிலையாக இருக்கிறது. சனி கிரகம் அடுத்து உங்களுடைய புத்திரஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டையும் பூர்வ புண்ணியம், காதல் தொடர்பான விஷயங்கள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய உங்களுடைய ஹையர் மைண்டையும் குறிக்கக்கூடிய அந்த கன்னி ராசியை நேர் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. அந்த கன்னி உங்களுக்கு புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியம் ஐந்து. இந்த ஐந்தாம் வீட்டிற்கு கண்டகச்சனி அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். சோ சந்திரனுக்கு ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டு இடத்திற்குமே சனியுடைய ஆளுமை வந்துவிட்டால் நீங்க மனது அப்படிங்கிறத ரொம்ப சரியான முறையில் நீங்க கையாள பழக வேண்டும். நிறைய ஜோதிடர்களும் சீனியர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் இதை தான் சொல்கிறார்கள். நீங்க கவனித்து பார்த்திருக்கலாம். இதான ஒரு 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 ஒரி பண்ணக்கூடிய சூழல் வந்தால் அப்படியே நீங்க இடிந்து போய் உட்காரக்கூடாது. அடுத்து எழுந்து உடனே அந்த இடத்தை விட்டு நீங்க எழுந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நான் இதை சீனியர் அஸ்ட்ராலஜர் சொல்வதன் மூலமாக ஒரு பெரிய மோட்டிவேஷனை அடைந்து நான் இது உபயோகப்படுத்தக்கூடிய நிலை. நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா இன்னும் ஃபர்தரா டிப்ரெஷன் நமக்கு ஜாஸ்தியாகும். அப்புறம் சிலருக்கு அழுகை வரும். அது அந்த எபிசோடு பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்து அந்த நாள் முழுவதும் வீணாகிவிடும். அடுத்து வரக்கூடிய பல நாட்களையும் அது வீணாக்கக்கூடிய சில பிரச்சனைகளில் கொண்டு போய் முடியும். குடும்ப சண்டையாக மாறும். மனது ஒரு மாதிரி இருக்குன்னு தெரிந்தா உடனடியாக நீங்க எழுந்து ஒரு வீட்டை கிளீன் பண்ற வேலை, பெண்களாக இருந்தால் ஒரு சின்ன கிளீனிங் பண்ணி பாருங்க, உங்களுக்கு மனது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஒரு சின்ன ஏரியாவை ஒரு சின்ன செக்மெண்ட் கிளீனிங்கை நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம். வெளியில் வாக்கிங் போவதற்கு முயற்சி பண்ணலாம். உடனடியாக பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்கள் ஏதாவது இருந்தால் அந்த பிசிக்கல் சேஞ்ச், அந்த அந்த உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த முயற்சியினால் மனது பெரிய அளவிற்கு மாறும்னு சொல்லலாம். ஸோ இதற்கு பிறகு உங்களோட புத்திஸ்தானத்திற்கும் சனி பார்ப்பது உங்களோட குழந்தைகளுடைய விஷயங்களிலும் நீங்க சிறிது நிதானமாக கையாள வேண்டும். ஏன்னா அவங்கள வந்து நம்மளை நம்மை விட அனுபவ அறிவு வயது குறைவானவர்கள். அதிகபட்சமா நம்ம குழந்தைகள்னு சொல்றவங்க பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் கிடைப்பதற்கு முன்னால் படித்துக் கொண்டிருக்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ அவங்களோட நம்ம சரிக்கு சமமாக சண்டையிட முடியாது. ஸோ அவர்களுக்கு ஏதோ சொல்ல தெரியாத குழப்பமாக இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான நிலை. எல்லாமே உங்களால கட்டுப்படுத்த முடியும். இது நான் சொல்வது போல கோயில்களுக்கு உடனே எழுந்து நடைப்பயிற்சி செய்வது, சின்ன எக்ஸசைஸ் செய்வது, கிளீனிங் செய்வது, இதெல்லாம் உடனடியாக மனதை மாற்றி ஒரு சியர்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுத்து உங்க நாட்களை அற்புதமான பொற்காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பரிகாரமாக இது விளங்கும். அடுத்ததாக ராகு கேது கிரகங்களுக்கு வரும் பொழுது ராகு கிரகம் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருந்து இந்த சனி மாறிய காலத்திற்கு பிறகு அவர் பத்தாம் வீட்டிற்கு வந்து அமர்ந்து விடுவார். பத்தில் இருந்து சனி பதினொன்றிற்கும், பதினொன்றில் இருந்து ராகு பத்திற்கும் வருகிறார்.
சோ இது ஒரு புறம் இருக்கட்டும். கேது கிரகம் ஐந்திலிருந்து நான்காம் வீட்டிற்கு மாறுகிறார். இதற்கிடையில் குரு கிரகம் உங்களுடைய ஜென்மத்திலிருந்து செகண்ட் ஹவுஸ்க்கு மாறுகிறார். அடுத்ததாக குரு கிரகத்திற்கு நம்ம பலன்களை பார்த்து விடலாம். எப்படி இருந்தாலும் குரு இயற்கை சுபர், உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் நிறைய நன்மைகளை உங்களுக்கு பொருளாதார ரீதியிலாக கொடுப்பார். இதனால் வரை நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஏற்றமான ஒரு பினான்சியல் சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்பார்னு சொல்லலாம். ஜென்மத்தில் இருந்து நகரும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய மனபாரம் குறைந்த நிலை அப்படின்னு சொல்லலாம். இதோ ஒரு மனதில் இருந்த ஒரு டீப் டிப்ரெஷன், உள்ளூர இனந்தெரியாத ஒரு ஒரு அன்னோன் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது உங்களுக்கு தீரக்கூடிய காலமாக இந்த இரண்டில் வரக்கூடிய குரு கிரகம் மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டில் குரு இரண்டில் வந்து அமர்வது ஒரு நல்ல நிலை. பொருளாதாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் தனப்பிராப்தி, திடீர் வளர்ச்சி, உயர்வான ஒரு வருமானம் இதெல்லாம் ஏற்படும். குரு பார்க்கக்கூடிய வீடுகள் அப்படின்னு பார்த்தால் ஆறாம் வீடு துலாம் ராசி, உங்களுடைய ஆறு பணி, உத்தியோகம், உங்களுடைய ஒரு கடன்களை வாங்கி நீங்க செய்ய செய்யக்கூடிய சில செயல்கள், கடன்கள் கிடைக்கக்கூடிய நிலை, அண்ட் then court case போன்ற சில விஷயங்களுக்கும் இந்த ஆறாம் வீடு. இந்த வீட்டை குரு பார்க்கிறார். அடுத்தது எட்டாம் அதிபதியான குரு எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். ஆரோக்கியத்தில் நீண்ட நாள் இருந்த குழப்பங்கள் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய நிலையாக இருக்கும். சில பிரச்சனைகள் தானாகவே அப்படியே சப்சைட் ஆகக்கூடிய நிலை, சிலருக்கு உங்களுக்கு சரியான மெடிகேஷன் கிடைத்து ஒரு மாதிரியா ரொம்ப பயமுறுத்திய நிலையெல்லாம் அப்படியே குறைந்து வரக்கூடிய நிலையாக இருக்கும். ஆயுள் பன் பயம், ஆயுள் பங்கம் பற்றிய பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பத்தாம் வீட்டில் உள்ள ராகுவையும் பத்தாம் வீட்டையும் இந்த குரு பார்க்கிறார். சோ இந்த குரு பார்வை பத்தாம் வீட்டிற்கும் நல்ல விஷயம், ஆறாம் வீட்டிற்கும் நல்ல விஷயம். உத்தியோகத்தில் வளர்ச்சின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் பெரிய அளவிற்கு ஒரு நல்ல மாற்றங்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பத்தாம் வீட்டிலும் ராகு இருப்பது தொழில் ரீதியிலான மாற்றங்கள், கடன் வாங்கி தொழில் ரீதியிலான மாற்றங்களை நீங்க சந்திக்கக்கூடிய, அதை அடுத்த லெவலுக்கு வளர்த்து கொண்டு போகக்கூடிய நிலையை சொல்லலாம். ஆனால் அஷ்டமாதிபதியான குரு இந்த ஆறு எட்டு பத்தை பார்ப்பது அப்படின்னு ஒரு பலன் இருக்கு இல்லையா? அவர் லாபாதிபதி அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லவே வேண்டாம், அது நல்ல லாபத்தை கொடுக்கும். பதினொன்றாம் அதிபதியான குரு ஆறாம் வீட்டை பார்ப்பது உத்தியோகத்தில் மிகப்பெரிய லாபம், பத்தாம் வீட்டை பார்ப்பது உத்தியோக தொழிலில் மிகப்பெரிய லாபம். இந்த மாதிரியான நல்ல ஒரு பண புழக்கம் சொல்லலாம். ஆனால் அஷ்டமாதிபதியான குரு இரண்டாம் வீட்டில் அமர்வது அப்படிங்கிற நிலைக்கு என்ன பலன்? கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்க வாக்கு மூலியமாக பிரச்சனையை உண்டாக்கி கொள்ளாமல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்க ஆர்குமெண்ட்ஸ் வந்தாலே உடனடியாக நீங்க அலர்ட் மோட்ல ரொம்ப ஒரு ஒரு ரியலைஸ் பண்ணி உடனடியாக அதை சரி செய்து கொள்ள வேண்டும். பிடிவாதத்தையும் ஓரளவிற்கு தளர்த்தி கொள்ள வேண்டும் குடும்ப விஷயங்களில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள்.
வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் நீங்க ஒரு கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். குரு பார்க்கக்கூடிய ஆறாம் வீடு உத்தியோகத்தில் திடீர் வளர்ச்சிகளாக சில நன்மையான விஷயங்களாக நடக்கும். உத்தியோகத்தில் சில தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாமே சலசலப்பு வந்து அடங்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே ஓவராலான ஒரு நல்ல பலன்கள். ஆனாலும் சற்று நீங்க எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது முக்கியமான நிலை. அஷ்டமாதிபதி குரு இரண்டில் அமர்ந்திருப்பது உத்தியோகத்தில் பணியில் நீங்க உங்களோட உங்களோட ஆபீஸ்ல இல்லைன்னா சுய தொழில இல்ல உங்களுடைய சொந்தக்காரர்களிடம், மனைவியிடம், கணவரிடம், குழந்தைகளிடம் யாரிடமுமே பேசும் பொழுது இந்த வாக்குஸ்தானத்தில் உள்ள குருவினால் யாரிடமும் நீங்க அனாவசியமாக பேசாமல் இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு எளிதாக நீங்க கையாளக்கூடிய பலனாகவே இருக்கிறது. ஆனால் மெட்டீரியல் லாபங்களை மிகப்பெரிய அளவில் இந்த சனி ராகு இரண்டு பேருமே செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ அடுத்ததாக இந்த ராகுவினால் இருக்கக்கூடிய உள்ளூர இருக்கக்கூடிய சில டென்ஷனான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தால், உங்களுக்கு தூக்கத்தில் சில குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் உங்களோட தூக்கத்தை அலட்சியம் இல்லாமல் நீங்க பார்த்துக் கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். இந்த பணி மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி சில விஷயங்களால் ஒரு பணிச்சுமையாக ஒரு சில நிலை இருக்கலாம். உங்க வாழ்க்கை துணையுடைய கான்பிடன்ஸ் லெவலும் திடீர் அப்படின்னு ஒரு பிளக்சுவேட் ஆகக்கூடிய நிலை, ஒரு ஓவர் கான்பிடன்ஸ், அது போன்ற நாள்களில் தான் நம்ம குடும்பங்களில் கணவன் மனைவியிடையே ஆர்குமெண்ட்ஸ் வரக்கூடிய நிலையாக இருக்கும். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ராகுவுடைய மற்ற தொடர்பு கடன் வாங்கக்கூடிய நிலையில் உத்தியோகம் உங்களுக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய இந்த நிலையில் இந்த ராகுவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கனெக்ட் ஆவதனால் நீங்க ஜாப் மாறணும் அப்படின்னு நினைத்தால் ரொம்ப பொறுமையாக ஆஃபர் லெட்டர் கையில வர வரைக்கும் பழைய வேலையை விடாமல் இருப்பது. கடன் வாங்கக்கூடியவங்களுக்கு அந்த ஆறாம் வீட்டோடு ராகு தொடர்பாக இருப்பதனால் கடன் வாங்கும் பொழுது ரொம்ப நிதானமாக ஓவர் கான்பிடன்ஸை தவிர்ப்பது, எதிரிகளை நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணாமல் இருப்பது, எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது. ஆல்ரெடி எதிரிகளாக இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு மனதில் தோன்றிய சில உறவுகளிடம் இல்ல நண்பர்களிடம் சில நபர்களிடம் ரொம்ப கவனமாக நீங்க கையாள்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இதுதான் ராகுவுடைய தொடர்பினால் வரக்கூடிய ஒரு பலன்கள். குடும்ப வாழ்க்கைக்கும் இந்த ராகு தொடர்பாக வருவது நீங்க குடும்ப வாழ்வில் சற்று எச்சரிக்கை. இது மூன்றாம் முறையாக நான் சொல்லிவிட்டேன். திரும்ப திரும்ப சொன்னால் உங்களுக்கு தேவையில்லாத பயம் ஏற்படும். நீங்க ஒரு முறை ராகு கேது பரிகார ஸ்தலத்திற்கு கண்டிப்பாக செல்வது எல்லோருக்குமே இது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வருடம் ஒரு முறை ராகு கேது பரிகார ஸ்தலங்கள், நவகிரக ஸ்தலங்கள், ஒரு ஒரு ஆண்டு ஒரு ஒரு ஸ்தலங்களுக்கு நீங்க போவது கூட உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். இதற்கு முன்னாடி போன கோயிலை விட்டுட்டு வேற ஒரு பார்க்காத கோயிலுக்கு நீங்க போகலாம். சோ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் பலன்களையும் கொடுக்கும். அடுத்தது கேதுவிற்கு வரும் பொழுது சிம்ம ராசியில் கேது அமர்வது, ஐந்திலிருந்து நான்காம் வீட்டிற்கு மாறுவது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய தாயார் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வீடு வாகனம் தொடர்பான இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் குறிக்கக்கூடியது இந்த நான்காம் வீடு. இந்த வீட்டில் அமரக்கூடிய கேது இது போன்ற இந்த மேலே சொன்ன காரக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாமே நீங்க அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏதானும் சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் உடனடியாக அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு முழுவதுமே ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நிலை. மன ஆரோக்கியத்தினால் வரக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளாக அது இருக்கும். ஓவர் டென்ஷனாக இருந்து கொண்டே இருந்தால் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருமோ அது போன்ற சில நிலையாக இது இருக்கலாம். அண்ட் பணிச்சுமையால், ஓய்வு இல்லாத நிலையால், தூக்கத்தில் சரியான ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாத குறைகளினால், ஒரு ஒரு ஓவர் பீரியட் உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு எனர்ஜி குறைவாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும் இல்லையா, அது போன்ற நிலை ரிஷபத்திற்கு வரலாம். ஸோ இந்த விஷயங்களில் எல்லாம் நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஓரளவிற்கு குருவினுடைய ஒரு பொருளாதார சப்போர்ட் மூலியமாக நீங்க நல்ல விதமாகவே ஹேண்டில் பண்ண முடியும். குரு கிரகம் செல்லக்கூடிய நட்சத்திர அடிப்படையிலும் உங்களுக்கு சுப விரயங்களாக, வெளிநாட்டு பிரயாணங்களாக, உத்தியோகத்தில் ரொம்ப சாதகமான நல்ல பலன்களை கொடுக்க இருக்கிறது. மிருகசீரிடம் உங்களுடைய ஏழு பனிரெண்டு கூடிய செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்தில் குரு செல்வது ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு நன்மைகளை உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பினால் நல்ல விஷயங்களாக நடக்கும். சிலருக்கு திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. அலட்சியம் இல்லாமல் இருந்தாலே போதுமானது. மிருகசீரிடம் முடிந்து திருவாதிரை ராகுவுடைய நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் மிக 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 அதிக அக்கறை தேவை. கர்மஸ்தானத்தில் அமர்ந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் அஷ்டமாதிபதி குடும்ப வாழ்வில் செல்லும் பொழுது சில வயதான தாய் தந்தையர்களை வைத்துக் கொண்டிருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் பேரண்ட்ஸுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட ஜாதகர்களுக்கு வருமானம் உயரும், குடும்பத்தில் நன்மைகள், சுப காரியங்கள், அதிர்ஷ்டம், வெளிநாடு தொடர்பு இதெல்லாம் நன்மை கொடுக்கும். புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய குருவிற்கே கொடுக்கப்பட்ட தன்னுடைய நட்சத்திரத்தில் அந்த குரு கிரகம் இரண்டில் செல்லும் பொழுது ரொம்ப அற்புதமான உத்தியோகத்தை ரொம்ப நீங்க ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல நீங்க அந்த இனிஷியலா இருந்த அந்த டென்ஷன்லாம் முடிந்து ரொம்ப நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். அந்த காலகட்டத்திலும் குடும்ப வாழ்வில் சற்று கவனத்தை விட்டுக் கொடுக்க வேண்டிய விஷயத்தை நீங்க மறக்கக்கூடாது. வேலை மாற்றத்தை ஓவராலாகவே கவனமாக கையாள்வது நல்ல நிலை. ஸோ இதுக்கு பெரிதாக நீங்க டென்ஷன் பட வேண்டாம். வேலை மாறுவது பற்றி உங்களோட டீம் மெம்பர்ஸ் யாருக்கும் தெரியாமல் நீங்க சீக்ரெட்டிவாக இருக்கலாம். வேலை மாற்றம் நடந்து உங்களுக்கு எல்லாமே அங்கு உறுதியாக புது வேலையில் கிடைத்த பிறகு பழைய வேலையை விடலாம்.
இது மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப கவனமான பலன். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், இது ரொம்ப முக்கியமான பலன். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, ராகு கேது பரிகார ஸ்தல வழிபாடு, பெருமாள் தாயார் இணைந்திருக்கக்கூடிய ஒரு பழமையான கோவிலில், கொடிமரம் இருக்கக்கூடிய கோயிலில் நீங்க ஏதானும் ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு சிறப்பான ஒரு தரிசனம் செய்தாலே ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏனென்றால் ரிஷப ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஆளுமை, புத்தி ஐந்துன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் புதனுடைய ஆளுமை, புதன் வந்து பெருமாளாக நம்ம ஜோதிடத்தில் குறிக்கப்பட்டிருப்பது. சுக்கிரன் தாயார், அதாவது புதன் என்று சொல்லக்கூடியது ஒரு மேல் எனர்ஜி, சுக்கிரன் வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜின்னு வச்சுக்கலாம் நீங்க. ஏனென்றால் ஒரு மதம் மட்டும் இல்லாமல் எல்லா மதங்களுக்கும் அப்ளை பண்ணக்கூடிய பலனாக சொல்லும் பொழுது குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய சில ஏதாவது ஒரு சர்வீஸ் போன்ற நிலை, ஒரு ஒரு அடாலசன்ஸ்ல இருக்கக்கூடிய டீனேஜில் என்டர் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்க ஏதாவது கிஃப்ட் பண்ணுவது, அவங்க மன மகிழ்ச்சிக்கு உட்படுத்தக்கூடிய அவங்களுக்கு சர்ப்ரைஸான கிஃப்ட், அவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சில விஷயங்களை செய்வது புதனுக்குடைய நல்ல ஒரு விஷயம். சுக்கிரன் வந்து உங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெண்கள், உங்களுடைய ஆண் அத்தை முறையில் இருக்கக்கூடிய உறவினர்களோடு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான இணக்கமான ஒரு உறவில் அவங்க கிட்ட இருந்து நீங்க ஆசீர்வாதம், பிளெஸிங்ஸ் வாங்குவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இது உங்களுடைய தன்னம்பிக்கை, புத்திஸ்தானத்திற்கு, குழந்தைகள் வளர்ச்சிக்கு, உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல மேன்மை அடைவதற்கு, இது எல்லாமே சுத்தி சுத்தி இந்த பாவகங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை. பெருமாள் தாயார் கோயிலுக்கு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக அங்க போய் நீங்க வழிபாடு செய்வது புதன் அல்லது வெள்ளி அல்லது சனிக்கிழமைகளில் ஒரு திருப்தியான தரிசனம் செய்வது மிகப்பெரிய மன ஆரோக்கியமும் நல்ல ரிலீஃபும் கிடைக்கும். நீங்க இதை செய்து பார்த்துவிட்டு சொல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்தவரை ஒரு ஒரு பஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டா, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி நகர்வது ஒரு பெரிய நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு முக்கியமான நல்ல பலன் அப்படின்னே சொல்லலாம். இதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புத்தாண்டுக்குடைய அதிக கிரகங்களுடைய மாற்றங்களால் ரிஷப ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடம் தெரிந்த, ஜோதிடத்தில் விருப்பமுள்ள அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.